வணக்கம். நமது மாலையம்மன் ஆஸ்ட்ரோ யூடியூப் நேயர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்றைய பதிவில் பார்க்கவிருப்பது சிம்ம ராசிக்கான சனிப்பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போகிறோம். வரும் புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் சனிப்பெயர்ச்சி ஏற்பட இருக்கு. இந்த சனிப்பெயர்ச்சி வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதம் வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த இரண்டரை வருடங்களுக்கான சனிப்பெயர்ச்சி பலன்கள் சிம்ம ராசிக்கு, சிம்ம லக்னக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கதான் பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து சிம்ம ராசி அப்படின்னாலே சிம்மத்துக்கு ஏழாம் இடம் கும்பம். தற்போது கும்பத்தில் சஞ்சரித்து கொண்டிருக்கின்ற நமது சனி பகவான் வந்து எட்டாம் இடமான அஷ்டமத்து சாணத்துக்கு போறார். அட்டமத்து சாணம், இதை அஷ்டமஸ்தானம், அஷ்டமத்து சனி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த எட்டாம் இடத்துல வரும்போது வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து தீய பலன்களை தான் கொடுப்பாரு. ஆனால் ரொம்ப பெருசாக இருக்காது. ஏழரை சனி அளவுக்கு, ஜென்மச்சனி அளவுக்கு இது இருக்காது. இருப்பினும் தீய பலன்கள் தான் அப்படிங்கிறதுல உறுதி. அப்போது இதுவரைக்கும் கண்டச்சனி உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஸோ கண்டச்சனியை விட இது கொஞ்சம் சற்று வீரியமானதாக இருக்கும். இந்த உங்களுக்கு கண்டச்சனி நடக்கிறதுனால நீங்கள் வந்து பெரிய முயற்சிகள் எதுவும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. பொதுவாக இடம் வாங்குறது அப்படிங்கிற முயற்சிகள் இருந்தால் அதை இப்போதைக்கு கைவிட்டுருங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மனைவி கூடயும் உங்களுக்கு பகை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதனால் உங்கள் கலத்தரம் கிட்ட நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது வந்து உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் சொத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா அதை விற்கணும் அப்படிங்கிற எண்ணம், இந்த மாதிரி இருக்கிற சொத்துக்களை வந்து விற்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா அதை கொஞ்சம் தள்ளி போடுங்க. ஏன்னா உங்களுக்கு அட்டமத்து சாணத்தில் சனி வரும்போது உங்கள் சொத்துக்களை வந்து அழிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலை தான், சரிங்களா? அதனால் இந்த நேரத்தில் வந்து இந்த மாதிரி பெரிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது நல்லது. அதற்கு அடுத்ததாக உங்களுடைய பத்தாம் இடமான ரிஷப ராசியையும் பார்க்குறாரு. அப்போ தொழில் அப்படிங்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் விருத்தியாகாது. நீங்கள் எதிர்பார்த்த அளவு வளர்ச்சியும் இருக்காது. எதிர்பார்க்கின்ற வருமானமும் உங்களுக்கு கிடைக்காது. இந்த மாதிரி அமைப்பாக இருக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இன்னல்களாக தான் இருக்கும். இருந்தாலும் வந்து அந்த தொழிலை வந்து மேற்கொண்டு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத போட்டு நட்டப்படாமல் குண்டா சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டுறதுன்னு சொல்லுவாங்க. இருக்கிறத கொண்டு வண்டி ஓட்டுறது பெருசு.
அந்த மாதிரி நீங்கள் முடிவெடுத்துட்டீங்க அப்படின்னா பெரிய நஷ்டம் அப்படிங்கிறது உங்கள் கைக்கு வராது. இல்லை தொழிலில் அதை போட்டால் முன்னேறிடலாம், இதை போட்டால் முன்னேறிடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது மேலும் ஒரு பாதிப்பை கொடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு தசாபுத்தி ரீதியாக சனி திசையோ சனி புத்தியோ ஓடுனா இந்த இரண்டும் சேரும்போது அட்டமத்து சனியும் இந்த சனி தசையோ இல்லை சனி புத்தியோ சேரும்போது மேலும் ஒரு பெரும் பாதிப்பை தரக்கூடிய அமைப்புகளாக இருக்குது. அதனால் இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள். இதே நேரத்தில் உங்களுக்கு சனி தசையோ சனி புத்தியோ ஓடலை அப்படின்னா இந்த அட்டமத்து சனி அப்படிங்கிறது வெறும் ஒரு முப்பது சதவீதம் நாற்பது சதவீத கெடுபலன்கள் தான் கொடுக்கும். அதனால் உங்களுடைய ஜாதக ரீதியாகவும் இதை ஒப்பிட்டு நீங்கள் பார்த்து கொள்ளணும். அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்கு இரண்டாம் இடமான கன்னியை நம்ம சனி பகவான் ஏழாம் பார்வையாக பார்க்க போகிறாரு. ஸோ இரண்டாம் இடம் அப்படிங்கிறது தனஸ்தானம், வாக்குஸ்தானம், அதுக்கப்புறம் குடும்பம், பொருளாதாரம், இவை எல்லாமே இதில் தான் ஐக்கியம். அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து யாருக்கும் வந்து பெருசாக வாக்கு கொடுத்துடக்கூடாது. பேசும்போது யோசித்து பேசணும். குடும்ப உறவுகள் கிட்டேயே பேசும்போது கவனித்து வார்த்தைகளை விடணும். இல்லைனா இதனால் ஒரு சண்டை சச்சரவு அப்படிங்கிறது உங்கள் குடும்பத்துக்குள்ளே ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்துக்குள்ளே சண்டை வந்தால் குடும்ப உறவுகளில் விரிசல் அப்படிங்கிறது ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால ரொம்ப கவனமாக நீங்கள் வாயை பார்த்து பேசணும். இல்லை அப்படின்னா அதனால் ஏற்படுற பிரச்சனைகளுக்கு நீங்கள் தான் பொறுப்பாக முடியும். அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரம். பொருளாதாரத்தில் வளர்ச்சி அப்படிங்கிறத சனி பகவான் வந்து தாமதமாக தான் தாமதப்படுத்துவார். அப்படிங்கிறதுனால ஹார்ட் ஒர்க் பண்ணணும், கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். சனி பகவான் இந்த இடத்துங்களையும் உங்களுக்கு தடைகளை தான் ஏற்படுத்துகிறாரு. தனஸ்தானத்திலையும் உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்குறாரு. குடும்பஸ்தானத்துலேயும் பிரச்சனை, வாக்குஸ்தானத்துலேயும் பிரச்சனை. பார்த்து இருக்கணும், கவனமாக இருக்கணுங்கிறத முன்கூட்டியே உங்கள் மனசில் வந்து பதிய வச்சுக்கோங்க. அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சிம்ம லக்னத்துக்கு ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடமான தனுசை பத்தாம் பார்வையாக பார்க்குறாரு. ஐந்தாம் இடத்தை பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் உங்களை புத்துணர்வாக சிந்திக்க வைப்பார். ஸோ அவர் உங்களை புத்துணர்வாக சிந்திக்க வைக்கிறாருன்னு சொல்லி பெரும் முயற்சிகள் எதுவும் எடுத்துட வேண்டாம், சரிங்களா? ஏன் அப்படின்னா சிம்ம ராசிக்கு அஷ்டமத்து சனி, சரிங்களா? அதனால் அஞ்சாம் இடத்தை பார்க்குறது உங்களுக்கு ஒரு வகையில் நன்மை அப்படின்னாலும் அந்த இந்த ஐந்தாம் இடம்ங்கிறது என்னது? காதல், பூர்வ புண்ணியம், புது புது உணர்வுகள். அதே இது பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை, சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நற்பலன்கள் அப்படிங்கிறதுனால இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு சனி பெயர்ச்சியால் வந்து குழந் அவங்களோட குழந்தைகள் இவங்கெல்லாம் நல்லா இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் கிடையாது. பொதுவாக வந்து இந்த அஷ்டமத்து சனி வரும்போது படிக்கிற பிள்ளைகள் இவங்கெல்லாம் ரொம்ப கவனமாக ஸ்டடீஸில் வந்து ரொம்ப கவனமாக கவனம் செலுத்தணும். ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு அப்படிங்கும்போது இது மேற்கல்வி ஸ்தானம் அப்படிங்கிறதுனால படிக்கிற மாணவர்களுக்கு வந்து ஓரளவு முயற்சிகள் வந்து நல்ல விதத்தில் இருக்கும்போது மார்க்கும் வந்து நல்ல முறையில் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இந்த ஆண்டு. இதனை பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வாழ்க்கையில் ஒரு செழிப்பான இடத்துக்கு போகலாம். ஸோ மாணவர்களுக்கு வந்து சிம்ம ராசி சிம்ம லக்ன மாணவர்களுக்கு வந்து இது ஓரளவுக்கு நன்மை பொருந்திய பெயர்ச்சியாகவே இது இருக்குது. மேலும் இந்த ஆண்டே குரு பெயர்ச்சி ராகு பயிற்சிலாம் ஏற்பட போகுது. ஸோ ஒவ்வொரு பயிற்சிக்காக நம்ம இப்போ பதிவு பண்ணிக்கிட்டு வரோம். மொத்தமாக சேர்ந்து வருட பலன்களும் போடுவோம். அதனால் தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற தகவல்கள் வந்து அடுத்தடுத்து உங்களை வந்து சேரும். நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே இருந்தே உங்களுடைய பலன்களை தெரிஞ்சுக்கலாம். நான் உங்கள் வீட்டுக்கு வரேன். நன்றி, வணக்கம்.